அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம தோட்டத்து பூக்களை வரிசைப்படுத்தி வச்சுருக்கேன் நான். பலவிதமான பூக்களுடன் நம்ம வீடியோ இன்றைக்கி. ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு விதமான அழகோட, ஒவ்வொரு பூக்களும் ஒவ்வொரு வித அழகோட காட்சியளிக்கிறாங்க. அப்படியே மாலை தொடுக்கிறேன் நான் இன்றைக்கி. வாங்க தொடுத்ததெல்லாம் பார்க்கலாம்.
பதினோரு வகையான பூக்களுடன் மாலை தொடுத்துட்ருக்கேன் நான். சைனீஸ் வயலட், அரளிப்பூ சாண்டில் கலர், மினியேச்சர் செம்பருத்தி பூக்கள், துளசி பூக்கள், ப்ளூமேரியா, பிங்க் கலர் அரளிப்பூ, ரெட் கலர் டார்க் ரெட்டு செம்பருத்தி பூக்கள், லைட் ஆரஞ்சு ஷேடு பூக்கள், அடுக்கு செம்பருத்தி இதழ்களை பறித்து கட்டியிருக்கேன். அதே மாதிரி பிங்க் கலர் அடுக்கு செம்பருத்தியை பறித்து மாலையாக தொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி இந்த இதழ்கள்லாம் கட் பண்ணிட்டேன். இன்றைக்கி நம்ம நம்மளுக்கு இன்னும் கார்த்திகை பிறக்கலை. தெலுங்கு அவங்களுக்கு வந்து கார்த்திகை தீபம் பிறந்தாச்சு. அவங்களுடைய பூஜைக்காக இது உதவுறதுக்காக நான் மாலை கட்டிகிட்ருக்கேன். எவ்வளோ பூக்கள் இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக முடிச்சுட்டு நான் காட்டுறேன். நல்லா எப்படி இருக்காங்க பாருங்கள். நம்ம என்ன தான் பூ பறித்தாலுங்க அந்த பூக்களை வரிசைப்படுத்தி பார்க்கும் பொழுதும் அந்த பூக்களை மாலையாக தொடுக்கும் பொழுதும் சந்தோஷம் அழகாக தான் இருக்குது. எப்படி இருக்காங்க பாருங்கள். சரி, எதுக்காக விட்டு வைக்கணும், எல்லாம் பூவையுமே இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சம் பறித்து மாலை தொடுத்துடலாம் அப்படின்னு. டெய்லி தானே முழுசாக பூக்களோடு அப்படியே வைக்கிறோம். இன்றைக்கி மாலைக்காக இதெல்லாம் இதழெல்லாம் நீக்கிட்டு மாலை தொடுத்துடலான்னு சொல்லி மாலை தொடுத்துட்டேங்க நான். சிகப்பு கலர் பூக்களை கொஞ்சம் பறிச்சிட்டேன், பிங்க் கலர் பூக்கள் கொஞ்சம் பறிச்சிட்டேன், லாவெண்டர் கலர் கொஞ்சம் பறிச்சிட்டேன், சாண்டல் பறிச்சிட்டேன், லைட் பிங்க் பறிச்சிட்டேன், ப்ளூ மேரியா டபுள் ஷேட் பறிச்சிட்டேன், செம்பருத்தி பூக்கள் ஏழு விதமான செம்பருத்தி பூக்கள் பறிச்சிட்டேன். அப்படியே துளசி பறிச்சிட்டேங்க, அப்படியே ரோஸ் பறிச்சிட்டேன். எல்லாத்தையுமே இப்போ மாலை தொடுக்க போகிறேன் நான்.
பதினோரு வண்ண பூக்களோட துளசியும் வச்சு நம்ம இன்றைக்கி மாலை தொடுத்துருக்கேன். அவங்க பூஜைக்கு ரெடி ஆகிட்டாங்க. நம்மளும் பூஜைக்கு ரெடி ஆகிடலாம்.